ஹரி ஜுஜு ஹரி ஹரி ஜுஜு பாடுடா செல்.
போட்டோவா? நீ படுங்க.
அவனை வணங்கி பட மாட்டார். ஹரி ஜுஜு ஹரி ஹரி ஜுஜு ஹரி. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அம்மா வந்து வந்து உன்னை தானே தேடுறேன், அம்மா எப்போ வர போற?
மச்சான் எப்போ வர போற? மச்சான் எப்போ வர?
அம்மா பாட்டு தானே இது. அப்ப அம்மா பாட்டு தானே பாடணும். அம்மா எப்போ வர போற, என்ன தாலாட்ட எப்போ வர போற, பாசமா நான் ஏங்கி இருக்கேன், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, இந்த பாப்பா வந்து வந்து தேடுதே. சரி ஜுஜு சொல்ல. ஹரி ஜுஜு ஹரி ஹரி ஜுஜு. நீ வளர்ந்து என்ன ஆக போறீங்க?
போலீஸ், டாக்டர் ரெண்டு.
போலீஸ் டாக்டர் ரெண்டும் ஆவீங்களா?
பாதி பாதி போலீஸ், பாதி டாக்டர்.
போலீஸா? பாதி போலீஸ் பாதி டாக்டரா? போலீஸ் ஆயிட்டுன்னா அம்மாவை அடிப்பியா? அடிப்பீங்களா?
அடிக்குமா?
அம்மாவை அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டேன், ஊசி தான் போடுவேன்.
ஊசி தான் போடுவீங்களா?
டாக்டர் தான் வேணாம்.
அப்படியா? சொல்லும் சொல்லும் சொல்லும்.
அவன்
சரி, பெரியவளாயி அம்மாவை பார்த்துப்பியா இல்ல அப்பாவை பார்த்துப்பியா? என்னையும் அப்பாவும் பார்த்துக்கோ. ஆ, என்ன மட்டுமா?
ஒன்று மட்டும்.
ஏன்?
நான் ரெண்டு பேரும் பொண்ணு தானே. நாங்க கேர்ள்ஸ் கூட்டு உட்காரவே கூடாது, பேசவும் கூடாது.
ஆ ஆ அப்படியா? பாய்ஸ் கூட பேசக்கூடாதா? ஏன்?
அப்புறம் கெட்ட வார்த்தை போட்டேன்னா வயசு.
ம் அப்படியா? பாய்ஸ்லாம் கெட்ட வார்த்தை போடுவாங்களா?
ஆமா, போடுவாங்க.
போட மாட்டாங்க. அப்படியா? ஆ, உலகத்திலே உனக்கு கேர்ள் பிடிக்குமா பாய் பிடிக்குமா?
சின்ன விஷயங்களோ. கேர்ள்.
கேர்ள் தான் பிடிக்கும். அப்ப அம்மாவை பிடிக்குமா? அக்காவை?
அக்காவையும் கேர்ள்.
கேர்ள். அக்காவை பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
வீடு ரெண்டு பேரையும்.
அப்படியா? அப்பா?
அப்பா கொஞ்சம்.
ஏ, கேர்ள்ஸ்க்கு எல்லாருக்குமே அப்பாவை தான் பிடிக்கும் தெரியுமா? அப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா அப்பா பாசம் தானே நீங்கெல்லாம். எனக்கு தெரியுமே. சிரிக்காம சொல்லு, நான் பாரு, சிரிக்காம சொல்லு. பத்தியா, சிரிச்சிட்டீங்க தானே? அப்ப உனக்கு அப்பாவை தான் பிடிக்கும்.
இல்ல இல்ல.
ஏ, திட்டு பண்ண.
நான் வந்து ரெண்டு வந்து ரெண்டு வந்து.
அப்புறம் நீ அம்மா நல்ல பெரியவளானோன்னு, நீ பெரியவளானோன்னு அம்மா வந்து குட்டி பாப்பாவா மாறிடுவேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்ப நீ என்னை எப்படி பார்த்துப்ப? எப்படி பார்த்துப்பீங்க?
அழகா பார்த்து என் செல்ல அது சொல்லி பாஞ்சுவேன்.
ஆ, அப்படியா? எனக்கு மம்முலாம் ஊட்டி விடுவீங்களா?
விட்டு விட்டுவேன்.
அப்படியா?
கிச்சி கிச்சிலாம் விளையாடுவேன்.
அப்படியா? தங்கு தங்கு தங்கு, இது என் தங்கு குட்டி, என் தங்கு.
பத்து. பத்து.
I love யூடா.
அதாவிடா.
I too much love யூடா.
அது
டன் பட்டுக்கோங்க. டன். பாய் பாய்.
பை.